கூடா நட்பு கேடாய் முடியும். Praise the Lord. நாட்டில் நம்பிக்கைக்குரியோரை கண்டுபிடித்து என்னோடு வாழச் செய்வேன், நேரிய வழியில் நடப்போரை எனக்கு பணிவிடை புரிய செய்வேன். திருப்பாடல் 101:6. இங்கு தாவீது செல்வத்தை பெருக்கும் வழியை கண்டுபிடிப்பேன், அதை பின்பற்றுவேன் என்று சொல்லவில்லை. மாறாக நம்பிக்கைக்குரியோரை கண்டுபிடித்து அவரோடு வாழ்வேன் என சொல்கிறார். அதனால் வாழ்க்கையில் வெற்றியும் அடைந்தார் என நாம் பார்க்கின்றோம். மேலும் குறுக்கு வழியில் நடப்பவர்களை அல்ல, மாறாக நேர்மையான உத்தமமான வழியில் நடப்பவர்களை எனக்கு பணிவிடை புரியச் செய்வேன் எனவும் கூறுகின்றார். ஆம், நேர்மையற்ற, வாக்குறுதியை மீறுகின்ற மற்றும் நம்பிக்கைக்கு சிறிதளவும் பாத்திரவான்களாக இல்லாத மனிதர்களோடு தொழிலிலோ வேலையிலோ பழக்கம் வைத்து அவர்கள் ஏமாற்றியதால் தெருவிற்கு தள்ளப்பட்ட மனிதர்கள் எத்தனை பேரை நம் வாழ்க்கையில் பார்க்கிறோம். ஆனால் தாவீது தன்னோடு இருப்பவர்கள் அறிவிலும் திறமையிலும் சிறந்து விளங்குபவர்களாக இருக்க வேண்டும் என்று நினைக்காமல் நம்பிக்கையிலும் நேர்மையிலும் உண்மையிலும் உத்தமத்திலும் சிறந்தவர்களாக இருக்க வேண்டும் என்று நினைத்து அப்படிப்பட்டவர்களை தேடி அவர்களோடு வாழ வேண்டும் என கூறுகிறார். நாம் தற்பொழுது பார்ப்பது என்ன? உலக பிரகாரமான வேலைக்கு ஒருவரை சேர்க்கும் பொழுது அவர் என்ன படித்திருக்கிறார், எவ்வளவு மதிப்பெண்கள் எடுத்திருக்கிறார் என்று ஒருவரது அறிவு திறனிற்கு முக்கியத்துவம் கொடுத்தும், ஒருவரது பேக்ரவுண்டிற்கு மதிப்பு கொடுத்தும், அழகையும் பர்சனாலிட்டியையும் பார்த்து சேர்ப்பதால் தான் அநேக தொழிலதிபர்கள் இப்படிப்பட்டவர்களாலேயே பெரும் நஷ்டத்தை சந்திக்கிறார்கள். ஆனால் இப்படிப்பட்டவர்கள் உண்மையும் நேர்மையும் உடையவர்களாக இருந்தால் எஜமானர்களுக்கு இவர்கள் ஒரு ஆசீர்வாதமாக அமைவார்கள். அதனால் ஆண்டவரை சார்ந்திருக்கும் ஒரு கிறிஸ்தவ முதலாளியோ அல்லது ஒரு குடும்ப தலைவனோ தன் தொழிலிலோ அல்லது வீட்டிலோ ஒரு நபரை சேர்க்கும் பொழுது ஆண்டவரின் ஆலோசனை படிதான் நடக்க வேண்டும். இதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு நம் தலைவர் அன்பர் இயேசுதான். அகில உலக திருச்சபையின் தலைவராக அவர் தேர்ந்தெடுத்தது ஹார்வர்டு யூனிவர்சிட்டி ரேங்க் ஹோல்டரை அல்ல, மாறாக படிப்பறிவில்லாத திருத்தூதர் பணிகள் 4:13 மீன்பிடிக்கும் தொழில் செய்த புனித பேதுருவை. எவ்வளோ பெரிய பதவி! ஏன் அவர் புனித பேதுருவை தேர்ந்தெடுத்தார்? ஏனென்றால் அது தம் விண்ணக தந்தையின் விருப்பம். எப்படி அவருக்கு விண்ணக தந்தையின் விருப்பம் என்னவென்று தெரியும்? ஏனென்றால் ஒவ்வொரு நாளும் விடியற்காலை கருக்களில் எழுந்து தனிமையான ஒரு இடத்திற்கு புறப்பட்டு சென்று அங்கே இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்ததை தன் வழக்கமாக கொண்டிருந்தார். மார்க் 1:35. ஆம், தம் விண்ணக தந்தையின் ஆலோசனையின்றி அவர் எதையும் தானாக செய்யவில்லை. ஆனால் நாம் நம் உலக அறிவிற்கும் அழகிற்கும் செல்வத்திற்கும் படிப்பிற்கும் முக்கியத்துவம் கொடுப்பவர்களாக இருப்பதினால்தான் இழப்புகளை சந்திக்கின்றோம். நான் கல்லூரியில் வேலை பார்க்கும் பொழுது அநேக நேரங்களில் மாணவிகளின் சில காரியங்களை குறித்து வேதனைப்படுவதுண்டு. அதில் ஒரு காரியம் ரிஜெக்ஷன், அதாவது தள்ளப்படுதல். ஆம், அழகில்லாத மாணவிகளையோ படிப்பில் தாழ்ந்திருக்கும் மாணவிகளையோ அல்லது ஏழ்மை நிலையில் இருக்கும் மாணவிகளையோ பொதுவாக மற்ற மாணவிகள் தங்கள் குரூப்பில் சேர்த்து கொள்ளவே மாட்டார்கள். இந்த புறக்கணிப்பானது இப்படிப்பட்ட மாணவிகளை தற்கொலை செய்ய தூண்டுகிற காரியமாக கூட சில சமயம் அமைந்துவிடும். ஏன் இந்த புறக்கணிப்பு? உலக சார்ந்த மதிப்பீடுகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதினால்தான். அதனால் அன்பானவர்களே, எந்த குணமுடைய மனிதர்களோடு பழகி கொண்டிருக்கிறோம் என்பதில் நாம் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதுவும் பெற்றோர்கள் தங்களது பிள்ளைகளின் ஃப்ரெண்ட்ஸ் யார் என்பதில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். சிறு வயதிலிருந்தே உலக படிப்பிற்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் அவர்கள் யாரை சிநேகிதர்களாக வைத்திருக்க வேண்டும் என்பதை அவர்களுக்கு சொல்லித்தர வேண்டும். ஏனென்றால் தீய நட்பு நல்லொழுக்கத்தை கெடுக்கும் என்று 1 கொரிந்தியர் 15:13 வாசிக்கின்றோம். நமக்கு அநேக இடங்களில், குறிப்பாக சிம்சோனின் வாழ்க்கை மூலமும், சாலமோன் பிற மத பெண்களை திருமணம் செய்ததின் மூலமும், ஆகாப் அரசர் யேசபேலை திருமணம் செய்ததின் மூலமும் எப்படி கூடா நட்பு ஒருவரை அழிவுக்கு கொண்டு வருகிறது என்பதை விவிலியம் கற்றுத்தருகின்றது. மேலும் அருமையாக ஆண்டவரின் பார்வையில் செம்மையானவற்றை செய்து வந்த யோசபாத் மன்னன் ஆகாப் மன்னனிடம் வைத்திருந்த நட்பு ஆண்டவருக்கு எரிச்சலை உண்டு பண்ணினதையும் நாம் பார்க்கிறோம். ஆம் அன்பானவர்களை, சேரக்கூடாதவர்களோடு சேர்ந்த ஆவிக்குரிய வாழ்வும் ஒரு நாள் நரகத்திற்கு இழுப்புண்டு போய்விடும் என்பதை நாம் ஒரு காலும் மறக்கக்கூடாது. வீட்டில் வளர்க்கும் பாம்பாக இருந்தாலும் காட்டில் இருக்கும் பாம்பாக இருந்தாலும் பாம்பு எப்பொழுதும் பாம்புதான். அது தீண்டினால் நிச்சயம் உயிரிழப்புதான் என்பதை உணர்ந்து நமது நட்பு வட்டாரத்தை குறித்து எச்சரிக்கையாக இருப்போம், வெற்றி பெறுவோம். ஜெபம் செய்வோம். ஒழுக்கத்தை விரும்புகிற எங்கள் அன்பு தெய்வமே, நாங்கள் எங்களோடு இருப்பவர்களை ஜெபத்தில் நீர் கொடுக்கும் ஆலோசனையின்படி தேர்ந்தெடுக்க உதவி புரியும். ஆமென்.